சென்னை பெருங்குடி மண்டலத்திற்குட்பட்ட 184வது மாநகராட்சி வார்டுக்குட்பட்ட மாநகராட்சி அலுவலகம் அருகில் ஊராட்சி பள்ளி கள்ளக்குட்டை பகுதியில் உள்ள நாகமணி பள்ளியிலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கான விண்ணப்ப படிவம் விநியோகம் செய்வதை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆய்வு மேற்கொண்டு அனைவருக்கும் விண்ணப்ப படிவங்களை வழங்கவும் முதியோர் தொகை பெறும் நபர்களுக்கும் விண்ணப்பம் வழங்கவும் அறிவுறுத்தினார். தேர்தல் அறிக்கையில் சொல்லியதைப் போல் தமிழக மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை செயல்படுத்துவோம் என்றார். செம்படம்பர் மாதம் துவங்க இருக்கிறது. சென்னை மாநகரை பொறுத்தவரை 1428 நியாய விலைக் கடைகள் இருக்கிறது. இப்போது 704 நியாய விலைக் கடைகளில் விண்ணப்பம் பெறப்படுகிறது. 500 குடும்ப அட்டைக்கு ஒரு முகாம் என 1730 முகாம்களை நாள்தோறும் நடத்தி வருகிறார்கள். தினமும் 50 முதல் 100 வரை அவர்கள் எங்கு திரும்ப தர வேண்டும் என வழிநடத்தி வருகின்றனர். தமிழக அரசின் சார்பில் 704 தன்னார்வலர்களும் 704 உதவி தன்னார்வலர்களும் 704 முகாம் பொறுப்பாளர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டம் 24ஆம் தேதி முதல்வர் தருமபுரியில் துவங்கப்பட்டது. வருகிற 4ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. அதற்கு பிறகு 5ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை 704 நியாய விலை கடைகள் போக 720 கடைகளில் இரண்டாம் கட்ட பணியும், 17ஆம் தேதி துவங்கி 28ஆம் தேதி வரை விடுபட்டவர்கள் மூன்றாம் கட்ட பணி நடைபெறும். மிக சிறப்பான முறையில் திட்டமிடப்பட்டு ஒரு குடும்ப அட்டைதாரர் கூட தகுதியுடையவர் விட்டு விடாமல் இருக்க நிகழ்வு நடைபெற்று வருகிறது. சென்னை மாநகர் 587401 விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. 329737 விண்ணப்பங்கள் திரும்ப பெறப்பட்டுள்ளன. ஏறத்தாழ 60% விண்ணப்பங்கள் திரும்ப பெறப்பட்டுள்ளன.
ஒரு வார்த்தை போட்டு.
அந்த இதெல்லாம் டெலீட் பண்ணிடுவேன்.